கோவில் வளாகத்தில் கட்டப்பட்ட கிராம சேவை மையம் ஆக்கிரமித்த கோவில் பூசாரி பொதுமக்களுக்கு சொந்தமான கட்டிடத்தை மீட்டு தரக்கோரி காவல்துறையினரிடம் புகார் மனு அளித்த கிராம மக்கள் மீது தாக்குதல் நடத்திய பூசாரியின் உறவினர்களுக்கு ஆதரவாக செயல்படும் கோட்டைப்பட்டினம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் செயலால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதுகுறித்து நடவடிக்கை எடுக்க தயங்கும் காவல்துறை கண்காணிப்பாளரை கண்டித்து காவல் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டம் நடத்தப்போவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மணமேல்குடி தாலுகாவில் உள்ளது பாக்கம் எனும் கிராமம். சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளை கொண்ட இந்த கிராமத்தில் பல சமூக மக்களும் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் இருக்கும் ஐயனார் கோவில் வளாகத்தில் தமிழக அரசு சார்பில் கடந்த சில வருடங்களுக்கு முன்னதாக கிராம சேவை மைய கட்டிடம் கட்டி கொடுக்கப்பட்டது. கட்டிடம் கட்டி திறக்கப்பட்ட காலத்தில் இருந்து இன்று வரை ஐயனார் கோவிலின் பூசாரி பெரிய பெரியசாமி அந்த கட்டிடத்தை முழுவதுமாக ஆக்கிரமித்து குடும்பம் நடத்தி வரும் நிலையில் அந்த கட்டிடத்தில் இறைச்சி சமைப்பது, மது அருந்துவது உள்ளிட்ட பல சமூக விரோத செயல்களை செய்து வருவதால் கோவிலின் புனித தன்மை கெட்டு வருவதாக அஞ்சிய கிராம மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த கட்டிடத்தை அவர் காலி செய்ய சொல்லி கூறியுள்ளனர். கிராமத்தின் கட்டுப்பாட்டை மீறி அநாகரிகமாக நடந்து கொண்ட பூசாரி பெரியசாமியை கண்டிக்கத்தக்க விதமாக கிராம மக்கள் அரசு அதிகாரிகளிடம் புகார் மனுக்களை கடந்த சில வருடங்களாக கொடுத்துள்ளனர். ஆனால் அரசு அதிகாரிகள் அதன் மீது நடவடிக்கை எடுக்காத நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக கோட்டைப்பட்டினத்தில் உள்ள மாவட்ட துணை கண்காணிப்பாளர் காயத்ரி அவர்களிடம் புகார் மனு அளிக்கப்பட்ட நிலையில் அதன் மீது எடுத்த நடவடிக்கைகள் குறித்து கேள்வி எழுப்பியுள்ளனர். இந்நிலையில் கடந்த பொங்கல் தினத்தில் கிராம மக்கள் பொங்கல் வைத்து விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி கொண்டிருக்கும் போது பூசாரி பெரியசாமி, அவருடைய மகன் வெங்கடேஷ், பிரவீன், முத்துக்குமார் ஆகியோர் அந்த நிகழ்ச்சிகளை கெடுக்கும் விதமாக உள்ளே புகுந்து சண்டையிட்டு வீண் பிரச்சனை செய்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து காவல் துணை கண்காணிப்பாளர் காயத்ரியிடம் புகார் மனு அளித்த நிலையில் தாக்குதல் நடத்துபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் பாதிக்கப்பட்டவர்களை அலைக்கழிக்குவதாக கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் உச்சக்கட்ட விரக்தி அடைந்த கிராம மக்கள் கோவிலில் பூசாரி பெரியசாமி ஊருக்குள் ஜாதி கலவரத்தை தூண்டும் விதமாக கிராம மக்களின் ஒரு சில வகுப்பை சேர்ந்த மக்களை கோவிலில் வரவிடாமல் செய்வதும், அவ்வாறு அத்துமீறி வருபவர்களுக்கு எந்தவித கோவிலும் விபூதி உட்பட எதையும் கொடுப்பதில்லை என்றும் கூறுகின்றனர். இந்த பிரச்சனையை கண்டுகொள்ளாமல் கோட்டைப்பட்டினம் காவல்துறை கண்காணிப்பாளர் காயத்ரி அவர்கள் ஏதோ உள்நோக்கத்துடன் செயல்படுவதாகவும், இன்னும் சில நாட்களில் இந்த பிரச்சனைக்கு உரிய தீர்வு காணவில்லை என்றால் கிராம மக்கள் அனைவரும் தங்களுடைய குடும்பத்துடன் சேர்ந்து மாவட்ட துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்துவோம் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
ஐயனார் கோயில் இருக்குது. அங்கே வந்து கிராம சபை கூட்டம் வந்து கட்டடம் ஒன்று கட்டியிருக்கிறோம். அந்த கட்டடத்தில் பூசாரி இருந்தது ரொம்ப அராஜகம் பண்ணுறாரு. எங்களால் எந்த இதுவும் நட எடுக்க முடியலை. போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், அங்கே எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இங்கே ஊர் தலைவர் எல்லா மக்களும் இருக்கிறாங்க, யாரும் எந்த ஒத்துழைப்பும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸ்டேஷனில் ரெண்டு ஒன்றுக்கு ரெண்டு டைம் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், அதை நடவடிக்கை எடுக்கலை. டிஎஸ்சி ஆஃபீஸுக்கு போனோம், அங்கே மே மேடத்திட்ட கொடுத்தோம், அவங்க போங்க வர்றேன்னு சொன்னாங்க. அவங்களும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இங்கே ஊருக்குள்ளே திருவிழா அது இது இது என்ன நடந்து வச்சாலும் சரி, குப்பி பொங்கல் வச்சு அன்றைக்கி பிள்ளைகளெல்லாம் விளையாட்டு போட்டி வச்சுருந்தோம். அன்றைக்கி என் வீட்டுக்காரர் ரோட்டில் நின்றாரு. நிற்கும்போது பைக்கை கொண்டாந்து அவன் பைக்கை எடுத்து கொண்டுட்டு ஓயாமல் போயிட்டு போயிட்டு ரெண்டு மூணு டைம் வந்தாங்க. அப்புறம் என் வீட்டுக்காரர் மேலே உரசுனாங்க. ஏன்டா உரசுறேன்னு கேட்டதுக்கா என் வீட்டுக்காரர் கீழே விழுந்துட்டார் உரசுன சோறில். இவங்க வண்டியை விட்டு ஏத்துறா ஏத்துறான்னு முத்துக்குமாருங்கிறவன் சொன்னான். அதுக்கு பின்னாடி பிரவீன் இருந்தான், வெங்கடேஷ் இருந்தான். இவன் மூணு பேரும் நைட் நைட்டு பன்னெண்டு மணிக்கு அன்றைக்கி சண்டை வந்ததுலேருந்து நைட்டு எங்கள் வீட்டையே சுற்றிக்கிட்டு பொம்பளை பிள்ளைகள் பூரா ரொம்ப அராஜகமாக பேசிக்கிட்டு இருக்குதுவ. எங்களால் இருக்க முடியல. டிஎஸ்பி மேடம் அம்மாவும் வரவும் இல்லை, எந்த நடவடிக்கையும் எடுக்கவும் இல்லை. டிஎஸ்பி ஆஃபீஸில் போய் புள்ள குட்டி எல்லாரையும் கூட்டிக்கிட்டு அங்கே தான் கிராம சபை கூட்டத்துலேயும் அந்த கட்டடத்தையும் அவர் எல்லா குடும்பம் பண்ணி வரவு செலவு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அங்கேயும் எங்களுக்கு கோயிலுக்கு போக எந்த உரிமையும் இல்லை, போக முடியலை.
தண்ணி அடிச்சுக்கிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு.
அங்கேயும் எங்களால் போக முடியலை. இனிமேல் அம்மா கிட்ட போய் புள்ள குட்டி எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் கிராம சபை கூட்டத்தில் அங்கேயும் போக முடியலை, கோயிலுக்கும் போக முடியலை. டிஎஸ்பி அம்மா கேட்கவும் மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அங்கேயே கூட்டிகிட்டு போய் நாங்கள் கோயிலும் அங்கே நடத்திக்கிறோம், குடும்பமும் அங்கே நடத்திக்கிறோம். இன்னைக்கு போய் நாங்கள் எல்லாரும் போராட்டம் பண்ண போகிறோம்.
Pudukkottai மாவட்டம் மணமேல்குடி தாலுகா பாக்கத்தில் ஐயனார் கோயில் கொஞ்சம் விசேஷமான கோயில். அதில் வந்து பூசாரித்தனம் பண்ணிக்கிட்டு அவங்க பூசாரியாக இருக்கிறாங்க. அவங்க வந்து சமுதாய கூடம் பக்கத்தில் கட்டி கொடுத்துருக்காங்க. அதை கட்டி கொடுத்ததுல வந்து குடும்பம் நடத்திக்கிட்டு குடும்பத்தோடு இங்கே குடும்பம் நடத்திக்கிட்டு பாட்டில் சாராயம் அது இதுன்னு குடிச்சிக்கிட்டு கொஞ்சம் அராஜகமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி நம்ம போய் கேட்க போனால் அதை வந்து நீ யார் என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஒரு எதுவும் நிகழ்ச்சிகள்லாம் பண்ண முடியலை. அதுக்கப்புறம் வந்து மற்றபடி போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு எந்த ரீசனும் இல்லை, நடவடிக்கை எடுக்கலை. அதுக்கப்புறம் மறுவ வந்து விவோ தலைவரையும் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. அதுக்கும் எந்த ரீசனும் தெரியலை. மற்றபடி நாங்களும் ஏதோ முயற்சி பண்ணோம், ஒன்றும் நடவடிக்கை எடுக்க முடியாமல் கொஞ்சம் தடுமாற்றத்தில் எங்களால் எதுவும் செய்ய முடியலை.